மீனவ பெண்களுக்கான கர்ப்ப கால நிதியுதவி பெறுவது எப்படி? முதலில் www.tnesevai.tn.gov.in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது தோன்றும் துறைவாரியான பக்கத்தில் தமிழ்நாடு ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் போர்டு பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவான பிரெக்னன்சி அசிஸ்டன்ஸ் பக்கத்தை கிளிக் செய்யவும். அது உங்களை தமிழ்நாடு ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் போர்டு பக்கத்துக்கு அழைத்துச் செல்லும். அதில் delivery, miscarriage, termination to pregnancy assistance claim பக்கத்தில் மெம்பர்ஷிப் ஐடி நம்பரை உள்ளீடு செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். தோன்றும் விண்ணப்ப பக்கத்தில் பெயர், பிறந்த தேதி, ரேஷன் அட்டை எண், ஆதார் எண், முகவரி ஆகிய விவரங்களை சரிபார்த்த பின் டெலிவரி டீட்டெயில்ஸ் பக்கத்தில் டெலிவரி, மிஸ்கரேஜ் அல்லது என்ன வகையான பிரிவு என்பதை குறிப்பிட்டு மருத்துவமனையின் இடம், முகவரி, தேதியுடன் உள்ளீடு செய்யவும். டெலிவரி தான் எனில் குழந்தையின் பெயரை உள்ளீடு செய்யவும். அட்டாச்மெண்ட்ஸ் பக்கத்தில் ரேஷன் அட்டை, மீனவ நலவாரிய உறுப்பினர் அட்டை, குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ், வங்கிக் கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம் ஆகியவற்றை அப்லோட் செய்யவும். பேங்க் டீட்டெயில்ஸ் பகுதியில் உங்களது பெயர் மற்றும் வங்கிக் கணக்குகளை சரிபார்த்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பக்கம் தோன்றும். அதில் உங்கள் பெயர், மொபைல் எண், எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும்.